Nellai மாவட்டம் கங்கை கொண்டானில் குடும்ப தகராறில் ஈடுபட்ட ஆத்திரத்தில் மனைவியை கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார் கணவன். காதல் திருமணம் செய்தவர்களின் வாழ்க்கை ஒன்றரை ஆண்டிலேயே முடிவுக்கு வந்தது ஏன்? Nellai மாவட்டம் கங்கை கொண்டான் ஆலடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் அன்புராஜ். பெயிண்டர் தொழில் செய்து வரும் இவர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதே பகுதியைச் சேர்ந்த பிரித்திகா என்ற பட்டதாரி பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இருவரும் Nellai சந்திப்பு மீனாட்சிபுரம் பகுதியில் தனியாக வீடு எடுத்து தங்கி வசித்து வந்தனர். பிரித்திகா அவரது குடும்பத்தினருடன் போனில் பேசுவது உள்ளிட்ட குடும்பத்தாருடன் உள்ள தொடர்பு அன்புராஜுக்கு பிடிக்காமல் இருந்து வந்துள்ளது. இதனால் கணவன் மனைவி இடையே அவ்வப்போது சண்டை வருவது வாடிக்கையாகவும் இருந்துள்ளது. இந்த நிலையில் பதினெட்டாம் தேதி இரவில் பிரித்திகா தனது தாய் மற்றும் சகோதரரிடம் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது வீட்டுக்கு வந்த கணவன் அன்புராஜ் போனில் பேசியதை கண்டித்திருக்கிறார். இருவருக்கும் இடையே இந்த விவகாரத்தால் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த கணவன் அன்புராஜ் தனது மனைவி பிரித்திகா அணிந்திருந்த சால்வையால் கழுத்தை நெரித்திருக்கிறார். பின்னர் அவரை கீழே தள்ளி காய்கறி வெட்டும் கத்தியால் கழுத்தை அறுத்துவிட்டார். இதில் இரத்த வெள்ளத்தில் பிரித்திகா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மனைவியை கொலை செய்த கணவன் அன்புராஜ் Nellai சந்திப்பு காவல் நிலையத்திற்கு சென்று சரணடைந்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த Nellai மாநகர காவல்துறை துணை ஆணையர் பிரசன்னகுமார் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். போலீசார் பிரித்திகாவின் உடலை கைப்பற்றி Nellai அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் தடய அறிவியல் துறையினரும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டு கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இளம் தம்பதி இடையே ஏற்பட்ட குடும்ப தகராறு முற்றி கொலை வரை சென்ற சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.